யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம ஒருத்தருக்கு எவ்வாறு மதிப்பு கொடுக்கிறோம், அது பொருளாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அதுதான் நமக்கு திரும்பி கிடைக்கும். அது அவர் தான் கொடுக்கணுங்கிறது இல்லை. ஏதாவது ஒரு வழியில நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, மதிப்பா இருந்தாலும் சரி, வார்த்தைகளா இருந்தாலும் சரி, நாம எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்குறோம் அதை பொறுத்துதான் நமக்கு அது திரும்பி கிடைக்கும். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நம்ம நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, நம்ம என்ன கொடுக்கிறோமோ அதுதான் திரும்பி கிடைக்க போகுது. அது எப்படி சாத்தியம்? ஒரு மாங்காய் விதையை போட்டா மாங்கன்று தான் வரும், ஒரு தென்னங்கன்றை வச்சா தென்னங்கன்று தான் வரும். அது போல வேர்க்கடலையை போட்டா வேர்க்கடலை தான் வரும். இது எல்லாரும் தெரிந்த உண்மை. இது நமக்கு எப்படி திரும்பி கிடைக்கும்? ஒரு அழகான ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு ஊர்ல ஒருத்தர் கறிக்கடை வச்சிருக்காரு, கறி வெட்டுறாரு, விற்கிறாரு. கடை மூடுற சமயத்துல ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, ஐயா மூளை இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு ஒரே சாக்காயிடுச்சு. என்னடா மூடுற நேரத்துல வந்து மூளை கேட்கறான் அப்படின்னு மூளை இல்லைன்னு சொல்றாரு. இது ஒரு நாள் நடந்தா பரவாயில்ல, ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் இப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காரு. ஐயா எப்பவுமே அந்த வாடிக்கையாளர் கடை மூட்டுற நேரத்திலே வருவார். ஐயா மூளை இருக்கா? இவருக்கு ஒரே அவமானமா போச்சு. என்ன இந்த இந்த வாடிக்கையாளர் எப்ப பார்த்தாலும் நம்மளை பார்த்து மூளை இருக்கா மூளை இருக்கான்னு வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. க ஆடு வெட்டுற நேரம்ல வந்து வரணும், இருக்கிற நேரத்துல இருந்துச்சுன்னா மூளை கொடுக்கலாம். அப்படியே இவர் ஒரு மாதிரி அந்த வாடிக்கையாளர் மூளை இருக்கா அப்படி கேட்டு கேட்டுட்டு போக போக இல்லைன்னு சொல்ல சொல்ல இவருக்கு மனசு மனசுல ஒரு விதமான அழுத்தம் ஏற்பட்டுருச்சு. வாடிக்கையாளர் அதை ஒரு வேலையாவே வச்சுக்கிட்டாரு. வர்றது கேட்கறது, கடை கூட்டுற நேரத்துல வர்றது கேட்கறது, இல்லைன்னு சொல்றது, அப்படியே போயிடுறது. இவருக்கு வந்து மன உளைச்சல் ஆளாயிட்டார். இது நீண்ட நாள் போக போக இவருக்கு மனசுல ஒரு விதமான அழுத்தங்கள் நிறைய வந்துருச்சு. சரி, என்னதான் தீர்வு, இது என்னதான் பண்றதுன்னு சொல்லி அடுத்த நாள் காலையிலையும் அந்த வாடிக்கையாளர் வர்றாரு. திரும்பி வந்து கேட்கையில, ஐயா இன்னைக்காவது மூளை இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்க இவர் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்துட்டு டக்குன்னு சொல்றாரு, ஐயா இது வரைக்கும் வாங்க வந்தவங்க எல்லாருக்கும் மூளை இருந்துச்சு, ஐயோ பாவம் உங்களுக்கு தான் மூளை இல்லை அப்படின்னு சொன்னார். அந்த வாடிக்கையாளர் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இவர் சொன்ன ஒவ்வொரு சொல்லும் மூளை இருக்கா மூளை இருக்கா மூளை இருக்கான்னு டெய்லி கேட்டு அவரை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனார்ல. அதுபோல ஒரே ஒரு முறை அந்த முதலாளி, அந்த கறி வெட்டுற கடையோட முதலாளி, இது வரைக்கும் வந்த எல்லாருக்கும் மூளை இருந்துச்சு, ஐயோ பாவம் கடைசியா நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு தான் மூளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அந்த வாடிக்கையாளர் அப்படியே மனசு உடைஞ்சு போயிட்டார். அதுல இருந்து அவர் அந்த பக்கமே வர்றதில்லை, அந்த கடையை பக்கம் பார்க்க கூட இல்லை, அப்படியே போயிடுவார். இது போல தாங்க நம்மளுடைய ஒவ்வொரு சொல்லும் சரி செயலும் சரி, நாம மற்றவர்கள்ட்ட எவ்வாறு கனிவா பேசுறோமோ அது நமக்கு ஏதாவது ஒரு இலே நமக்கு திரும்பி கிடைக்கும். நம்மளுடைய வாய் வார்த்தைகள் இருக்குல்ல, வாயிலிருந்து வரக்கூடிய அன்பான சொல்லுகள் இருக்குல்ல, அன்பான சொல்லுகளா இருந்தாலும் சரி கடினமான சொல்லுகளா இருந்தாலும் சரி, நாம மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்கிறோம் அது ஏதாவது ஒரு வழியில நமக்கு திரும்ப கிடைக்கும். ஒண்ணு சொல்லுவாங்களா முன்னோர்கள்லாம், அன்னைக்குள்ள காலகட்டங்கள்லாம் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்குள்ள காலகட்டங்கள்லாம் அப்படி இல்லை, வேகமா வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஏதாவது ஒரு இல்ல சடனா சடனா உடனே உடனே அதற்கான பதில் வரும். நம்ம எப்படி கொடுக்கிறோம் எப்படி பேசுறோம் அதை பொறுத்துதான் நம்மளுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். உயருமா இல்லையாங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்காங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.